A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
தி.மு.க.வை தோற்கடிப்பதற்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் எதிர்க்கட்சிகள் பாஜகவுடன் கைகோர்த்து வருவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தேனியில் நடைபெற்ற திமுகவின் வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் நடக்கும் அசாதாரண சூழ்நிலைகளை பயன்படுத்தி எவ்வாறு திமுகவிற்கு எதிராக பரப்புரை மேற்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்வதாக கூறினார்.
அதே நேரத்தில் அரசியல் களத்தில் நமக்கு எதிராக களம் காணக்கூடிய அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் இன்றைக்கு யார் யாரோடு கரம் கோர்த்து கொண்டு வருகிறார்கள், அல்லது நாட்டிலே நகரக்கூடிய சில அசாதாரணமான சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக எத்தகைய பிரச்சாரங்களை முடுக்கிவிடலாம், அதன் வாயிலாக நம்முடைய வெற்றி வாய்ப்புகளை குலைப்பதற்கான முயற்சிகளை யாரோடு யார் கரம் கோர்த்துக் கொள்கிறார்கள் என்கின்ற சூழ்நிலையும், அது நேரடியாக யார் யாரோடு கூட்டணியில் வருகிறார்கள் அல்லது மறைமுகமாக யார் யாருக்கு பின்னாலே நிற்கிறார்கள் என்பதெல்லாம் நாம் நம்முடைய அரசியல் தெளிவு குறித்து நமக்கு நன்றாக தெரியும்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.